போன வீடியோவில் சோழர்களுடைய முதல் மன்னன் யார் அப்படிங்கிறத பற்றி சமகாலத்தில் கிடைச்ச ஆதாரங்களை வச்சு நம்ம நிரூபிச்சிருந்தோம். அதே மாதிரி chola வாரிசுகள் உறையூர் மற்றும் பூம்புகார் அப்படிங்கிற ரெண்டு தலைநகரை அமைச்சு ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் chola வாரிசுகள் யாரு, இரண்டு கரிகாலர்கள் இருந்தார்களா, இதை பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்கவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். சோழர்களுடைய முதல் மன்னன் ராஜசூய வேட்ட பெருநற்கிள்ளி அப்படிங்கிறத சமகால ஆதாரங்களை வச்சு நம்ம நிரூபித்தோம். இவருக்கு இரண்டு மகன்கள். ஒருத்தர் பேர் சேட்சென்னி, இவர் உறையூரை தலைநகரை வச்சு ஆட்சி பண்ணுறாரு. இன்னொருத்தர் பேர் இளஞ்சேட்சென்னி, இவர் பூம்புகார தலைநகரை வச்சு ஆட்சி பண்ணுறாரு. ஆனால் கரிகாலனை பற்றி படிக்கும் பொழுது இந்த சேட்சென்னி இருக்கார் இல்லையா, இவரை பற்றின எந்த ஒரு ஆதாரங்களுமே கிடைக்கல. மாறாக இளஞ்சேட்சென்னி தான் உறையூரையும் பூம்புகாரையும் ஆட்சி செய்தார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இதை வச்சு ஒரு சில பேர் சேட்சென்னிங்கிற மன்னர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நம்ம முடிவு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இதற்கு முன்னால் வந்த சங்ககால இலக்கியங்கள் எல்லாமே சேட்சென்னி அப்படிங்கிற மன்னர் இருந்ததாக தான் சொல்லுது. அப்புறம் எப்படி இவர் உறையூர் ஆட்சி பண்ணியிருப்பார் அப்படிங்கிற கொஸ்டின் நம்மளுக்கு எழும்பொழுது தான் ஸோ இங்கே கண்டிப்பாக வாரிசுரிமை போர் நடந்ததற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. ஏன்னா கரிகால சோழன் பதவி ஏற்கும் பொழுது சாதாரணமாக ஏற்கலை, மிகப்பெரிய வாரிசுரிமை போர் நடத்தி தான் இவர் chola நாட்டுக்கு மன்னராக வந்திருக்காரு. ஸோ அப்போனா இந்த இடத்துலையே வாரிசுரிமை போர் கண்டிப்பாக நடந்ததற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தால் நான் சொல்கிறேன். பொதுவாக சேட்சென்னியை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு இளஞ்சேட்சென்னியை பற்றி மக்களுக்கும் சரி புலவர்களுக்கும் சரி பெருசாக தெரியலை, அவரை பற்றி புகழப்படலை. ஸோ காரணம் ஒன்று. ரெண்டாவது காரணம், சில நம்பிக்கையின் காரணமாக குறிப்பிட்ட காலகட்டத்தில் பிறப்பவர் தான் அரச வாரிசா இருக்கணும், இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து சொல்லிடுறாங்க. அதே காலகட்டத்தில் தான் கரிகாலன் பிறக்கிறான். ஸோ இந்த விஷயம் நடக்கும் பொழுது சேட்சென்னிக்கு மிகப்பெரிய பகை ஏற்படுது. ஸோ இதன் காரணமாக என்ன பண்ணியிருக்கணும், இளஞ்சேட்சென்னியை உள்நாட்டு போர் நடத்தி போயிருக்கணும். இதில் இளஞ்சேட்சென்னி தன்னுடைய சகோதரனை வென்று உறையூரையும் கைப்பற்றியிருக்கணும். ஸோ இப்படித்தான் இளஞ்சேட்சென்னி உறையூரையும் பூம்புகாரையும் ஆட்சி பண்ணியிருந்திருக்கணும். இங்கே கரிகாலனுடைய வரலாறு இருக்குல்ல, இது வந்து ஒரு சில புதின கதைகளோடைய சுத்தி வருதுங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, கரிகால சோழன் பிறக்கும் போது அவருடைய தந்தை உயிரோட இல்லை, அதாவது இளஞ்சேட்சென்னி உயிரோட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, chola நாட்டுக்கே இவர் பிறந்தது தெரியாது, இவரை ஒளிச்சு வச்சு தான் வளர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவர் தான் chola வாரிசு அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால உள்நாட்டு பகைவர்கள் அவரை வந்து தாக்க முற்படுறாங்க. அப்படித்தான் அவர் தனியாக ஒரு இடத்துல, அதாவது ஒரு அரண்மனையில் இருக்கும் பொழுது அவரை தீயிட்டு கொளுத்திடுறாங்க. அதுலேருந்து அவர் தப்பிச்சு போனனால அவர் கால்லையும் காயம் பட்டுருது. தப்பிச்சு போய் ஒரு சில காலங்கள் வந்து வாழ்றாரு. அங்கே பட்டத்து யானையின் மூலியமாக அவர் கண்டுபிடிக்கப்பட்டு சோழ மன்னராக முடிசூட்டப்படுறாரு இப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டா ஒரு 70% உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ கரிகால சோழனுடைய உண்மையான வரலாறு தான் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தரலாம். சரி, இந்த கரிகால சோழன் இருக்கார்ல, இவர் முறையா எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்னா சங்க இலக்கியங்களை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், சமகாலத்தில் நடந்த போர்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும், அதே காலகட்டத்தில் பிற மன்னர்கள், அயல்நாட்டு மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு இவர் இந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிக்கலாம். ஸோ அப்படி நம்ம கணிக்கும் போது இவர் கிமு முதல் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக தெரியப்படுதுங்க. இவரை பத்தி நம்மளுக்கு தெரியறதுக்கான ஆதாரங்களா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெருநாற்றுப்படை, பட்டினப்பாலை, பெருந்தொகை, அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், இப்படி ஒரு சில நூல்கள் மூலியமா இவரோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. இதுல பெருநாற்றுப்படை இருக்குல்ல, இதுல ஒரு வரி வருது என்னன்னு கேட்டீங்கன்னா லுருவ பக்டேரிலையன் சிறுவன் அப்படிங்கிற மாதிரி வருது. அதாவது இளஞ்சேட்சென்னியுடைய மகன் தான் இந்த கரிகாலன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதே மாதிரி இன்னொரு வரி வருது, அது என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ராயில் வயிற்றில் இருக்கும் பொழுதே தாயகம் எய்தி, அதாவது தாயோட வயிற்றுல இருக்கும் போதே இவர் அரச உரிமையை பெறுகிறார் அப்படிங்கிற மாதிரி. இதை வச்சு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா இவர் பிறக்கும் போது அவருடைய தந்தை உயிரோட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இதை வச்சு மட்டுமே அவருடைய தந்தை இறந்து போயிட்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா தந்தை உயிரோட இருக்கும் பொழுதே இணையரசர்களாக பட்டம் வழங்கிய பிற்கால சோழர்களை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போம். ஸோ அது மட்டும் கிடையாது, சோழர்கள் இரண்டு அரசர்கள் இறந்ததற்கான வரலாறும் இதற்கு முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அவருடைய தந்தை இறந்து தான் போயிருப்பார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அது போக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்நாட்டு போர்களின் காரணமாக அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். ஏன்னா கரிகாலன் பாலகனாக இருக்கும் பொழுதுதான் அவருடைய தந்தை இறந்து போனார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கரிகாலன் பிறக்கும் போதே இந்த உள்நாட்டு பகை ஏற்படுது. ஸோ கரிகாலன் பாலகனா இருக்கும்போது அவருடைய தந்தை இறந்து போறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சிறைப்படுத்தப்படுறாரு. சிறையில் இருக்கும் பொழுதுதான் இவருக்கு காலில் வந்து தீப்பட்டு இருக்கு. ஸோ இதை உறுதிப்படுத்துற விதமாக அரிகால் மேல் தேன் தொடுக்கும் புனல் நீர் நாடன் கரிகாலன் கால் நெருப்பு உற்று அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரிகள் வருதுங்க. ஸோ கரிகாலன் காலில் நெருப்புற்றுறது உண்மைதான். அது மட்டும் கிடையாது, அவர் சிறையில இருந்ததும் உண்மைதான். ஸோ இதற்கும் சங்ககால பாடல்கள் மூலியமா நம்மளுக்கு தகவல் தெரியப்படுது. ஸோ இதுல இருந்து தான் அவர் தப்பிச்சு போய் பட்டத்து யானையின் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சோழ மன்னரா ஆகிறாரு. ஸோ இவர் சோழ மன்னரா ஆன உடனேமே முதலாவதாக ஒரு போர் நடத்துறாரு. அதுதான் வெண்ணி போர். இந்த வெண்ணி போர் தான் நம்மளுக்கு உள்நாட்டு போர்கள் இருந்ததற்கான ஆதாரமா தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட 11 வேளிர்களை எதிர்த்து இந்த வெண்ணி போரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, சேரர்களையும் பாண்டியர்களையும் எதிர்த்து வென்றிருக்காரு. இந்த வெண்ணி போர் இருக்குல்ல, இந்த வெண்ணி போர் மிக நீண்ட நீளமான போர். இந்த போரை பத்தின ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை பற்றி மட்டும் கிட்டத்தட்ட தனியாக ஒரு 2 வீடியோவை போடலாம். ஸோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும்.
இதை பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக போட்டுடலாம். ஸோ அதுலேயும் வெற்றி அடைஞ்சிடுறாரு. அதற்கப்புறம் வாகை போர் நடக்குது. இதில் 9 மன்னர்களை எதிர்த்து போட்டியிடுறாரு. அதுலேயும் கரிகாலன் வென்றாரு. அதுக்கப்புறம் இமயம் படையெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இலங்கை படையெடுக்கிறாரு. எல்லாத்தையும் வென்று பேரரசாக மாறுறாரு.
ஸோ இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இமயம் படையெடுத்து போய் அங்கே தன்னுடைய புலிக்கொடியை நாட்டுகிறார்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே சோழர்களுடைய சின்னம் புலி சின்னம் தான் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியுது.
ஸோ இதுக்கு அப்புறம் தான் கரிகாலன் கல்லணையை கட்டுறாரு. ஸோ இங்கே ஒரு சில ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கல்லணையை கட்டுன கரிகாலன் வேறு, இமயத்திற்கு படையெடுத்த கரிகாலன் வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. இது உண்மை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கே எங்கேயுமே 2 கரிகாலர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. ஒரு கரிகாலன் தான் இருந்திருக்காரு. இமயமும் இலங்கையும் படையெடுத்த பின்பு அங்கிருந்து வந்து தான் காவேரி கரையை கட்டுறாரு, கல்லணை கட்டுறாரு. ஸோ இப்படி தான் இந்த கரிகாலனுடைய வரலாறு இருந்திருக்கு.
ஸோ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவரையிலுமே பல்லவர்கள் இருந்ததற்கான எந்த ஒரு தடயமும் ஆதாரமும் கிடைக்கல. இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எந்த இடத்துல இருந்து பல்லவர்கள் உள்ளே வராங்கங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம்.
கரிகாலன் chola அரசன் தான் அப்படிங்கிறதுக்கான எல்லா வகையான வரலாற்று ஆதாரங்களையும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் யார் chola அரசர் அப்படிங்கிறத பற்றியும் இவருடைய வாரிசுகள் யார் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம். நன்றி.